ஹாப்பி பர்த்டே அண்ணா. அண்ணா, எனக்கு ஒரு சந்தேகம். ஏன்னா உங்களுக்கு மட்டும் யானை முகம் இருக்குது, எங்களை மாதிரியெல்லாம் இல்லாமல்?
Thank you முருகா. எனக்கு யானை முகம் இருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நான் பிறக்கும்போது உன்ன மாதிரி முகம்தான் எனக்கும் இருந்துச்சு. ஆனால் நான் ரொம்ப கோபக்காரனாக இருந்தேன், அகங்காரத்தில் ஆடினேன். அந்த அகங்காரத்தை தான் சாதாரண மனித தலையாக காட்டப்பட்டிருக்குது. அந்த அகங்காரத்தை நம்முடைய அன்பான அப்பா சிவபெருமான் வெட்டினார். அதோடைய நினைவு தான் அந்த தலை வெட்டப்பட்டதாக புராணத்தில் காட்டிட்டாங்க. பிறகு யானை முகம் பொருத்தப்பட்டதுக்கு காரணம், யானை சாந்த குணமுடையது. அந்த கண்களை பார்த்தாலே எவ்வளோ கருணை இருக்குது. அதோடைய நினைவாக சாந்த சொரூபியாக மாறிய எனக்கு பக்தி மார்க்கத்தில் என்னுடைய அன்பான பக்தர்கள் இப்படி யானை முகத்தை சிவன் பொருத்தியதாக கதை எழுதிட்டாங்க முருகா. முருகா, எனக்கு ஒரு சந்தேகம். என்ன, என்னுடைய பக்தர்கள் முழு முதற் கடவுள்னு சொல்கிறாங்க. நம்ம அப்பாவுடைய பக்தர்கள் தேவாதி தேவன் மகாதேவன்னு சொல்கிறாங்க. தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றின்றாங்க. இயேசுவுடைய பக்தர்கள் இயேசு ஒன்றும் கிறிஸ்தவ மதத்துக்கு மட்டும் கடவுள் இல்லை, உலகத்துக்கே கடவுள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் உன்னுடைய பக்தர்கள் மட்டும் தமிழ் கடவுள் முருகன் அப்படின்னு தமிழ்நாட்டுக்கு மட்டுமே சொந்தம் கொண்டாடுவது ஏன் முருகா?
<laughs> அதுவாண்ணா, அது வேற ஒன்றும் இல்லை. அதாவது நம்மளுடைய அப்பா சிவனை ஒவ்வொருத்தரும் நீங்களாக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி, இந்த உலக மக்கள் யாராக இருந்தாலும் சரி, எல்லோருமே என்னுடைய அப்பா என்றே சொல்கிறார்கள். அது ஒரு உரிமையோடு சொல்கிறார்கள் இல்லையா அண்ணா? அந்த மாதிரி தான் என்னுடைய தமிழ்நாட்டு மக்களும் மிகவும் உணர்வு பூர்வமானவர்கள். அதனால தமிழ்நாட்டு மக்கள் எல்லோரும் என்னோட முருகா, என்னோட முருகா என்றே சொல்கிறார்கள். அதனால தான் என்னை தமிழ்நாட்டு முருகனாகவே மாற்றிவிட்டார்கள். அப்பா, என்னுடைய பக்தர்களுக்கு உங்க மேல் ஒரு மிகப்பெரிய கோபம் இருக்குதுப்பா. ஏன்னா இந்த ஞான பழத்தை அண்ணனுக்கும் எனக்கும் ஏன் சமமாக நீங்கள் பிரித்து கொடுக்கல? ஒரு போட்டி ஒன்று வச்சிங்க, அதை அண்ணா புத்திசாலித்தனமாக உங்களை மட்டுமே சுற்றிட்டு வந்து வாங்கிட்டாங்க. இந்த போட்டியை நீங்கள் முதல்லையே சொல்லிட்டு என்னை மட்டும் சுற்றி வந்தீங்கன்னா இந்த பழத்தை கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தா நான் அதையே பண்ணியிருந்திருப்பேனே. இந்த கோபம்தான் பக்தர்களுக்கு எல்லாமே இருக்குது. இதனுடைய பதில் எனக்கு கண்டிப்பாக தெரியும் அப்பா. ஆனால் பக்தர்களுக்கு உங்கள் வாயாலே தெளிவடைய செய்யுங்கள்.
நல்ல கேள்வி கேட்டாய் முருகா.
உண்மையில் அது ஞானப்பழம். அப்படி ஒரு பழம் இருக்குதா? ஓமையாக பக்தர்கள் அப்படி கதையை உருவாக்கி இருக்கிறாங்க. ஞானத்தை தான் பழத்தோடு ஒப்பிட்டு இருக்கிறாங்க. ஞான கங்கை என்று சொல்கிறோம். கங்கை ஞானத்தை கொடுக்கிறதா என்ன? நான் கொடுத்த ஞானத்தை கங்கையோடு ஒப்பிட்டார்கள். அந்த ஞானத்தில் மூழ்குவதால் தான் ஒருவருடைய பாவம் அழியுமே தவிர தண்ணீரினால் ஆன கங்கையிலோ வேறு தீர்த்த ஸ்தலத்திலோ குளிப்பதினால் எப்படி பாவம் அழியும்? அதைப்போல்தான் நான் கொடுக்கும் ஞான பழத்தை யார் சுவைக்கிறார்களோ அவர்களுக்கு ஞானப்பழம் முழுவதுமாக கிடைக்கும். புரியவில்லை அல்லவா? இந்த பழத்தை இரண்டு விஷயங்களுக்கு ஒப்பிடப்படுகிறது. ஒன்று ஞானத்திற்கு, இன்னொன்று அந்த ஞானத்தின் பலன். அந்த பலனோடு ஒப்பிடப்படுகிறது. ஒரு செடியை வளர்த்தால் அதோடைய பலன் கனிதானே. அதுபோல் நான் கொடுக்கும் ஞானத்தின் பலன் யாருக்கு கிடைக்கிறதோ அவர்களை பிள்ளையாரோடு ஒப்பிடப்படுகிறது. யாருக்கு இந்த ஞானத்தின் பலன் கிடைக்கும் தெரியுமா? ஞானத்தின்படியே ஒவ்வொரு அடியிலும் நடப்பவர்களுக்கே ஞானத்தின் பலன் கிடைக்கும். நான் கொடுக்கும் ஞானம் ரொம்ப ரொம்ப எளிமையானது. படிப்பறிவில்லாதவர்கள் கூட புரிந்து கொள்ளக்கூடியது. அது என்னவென்றால், நீங்கள் அழியக்கூடிய உடல் அல்ல, இந்த உடலை இயக்கக்கூடிய அழிவற்ற ஆத்மா. அது புருவ மத்தியில் நட்சத்திரம் போல் ஜொலித்து கொண்டிருக்கிறது. அந்த ஆத்மாதான் பார்க்கிறது, அந்த ஆத்மாதான் பேசுகிறது, அந்த ஆத்மாதான் அனைத்து காரியத்தையும் செய்கிறது என்பதை உணர்ந்து அந்த ஆத்மாவின் தந்தையாகிய என் ஒருவனை நினைவு செய்ய வேண்டும். நான் செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரம் போல் ஜொலிக்கிறேன். யார் சதா தன்னை ஆத்மா என்று உணர்ந்து என்னை செம்பொன்னிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரம் போல் சதா நினைவு செய்து கொண்டே இருக்கிறார்களோ அவர்கள் காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் போன்ற விகாரங்களை வென்று உலக ராஜ்யத்தையே அடைவார்கள். அந்த உலக ராஜ்யம்தான் ஞான பழமாக காட்டப்பட்டிருக்கிறது. இதுதான் கிருஷ்ணரின் கதையில் வெண்ணையாகவும் காட்டப்பட்டிருக்கிறது.
எனக்கு ஒரு சந்தேகம் அப்பா.
ஞானத்தின் பலனை பழத்தோடு ஒப்பிட்டீர்கள், அது ஓகே. ஆனால் வெண்ணையோடு ஒப்பிட்டீர்களே, அது எப்படி? அதுவும் கிருஷ்ணர் வெண்ணையை திருடினார் அப்படியெல்லாம் சொல்லப்படுகிறது. திருட்டு என்பது தர்மத்திற்கு எதிரானது தானே அப்பா? அப்போ நம் பக்தர்களை மற்ற மதத்தவர்கள் என்ன உங்கள் கடவுள் திருடுகிறார் என்று கேலி செய்ய மாட்டார்களா அப்பா? அவர்களுக்கு நம்முடைய பக்தர்கள் என்ன பதில் சொல்வார்கள்? இதை சற்று விளக்கமாக கூறுங்கள் அப்பா.
நல்ல கேள்வி கேட்டாய் முருகா. எப்படி ஒரு மரத்துடைய பலன் கனியோ அதுபோல் பாலின் சாரம் வெண்ணெய்தானே. இந்த உலகம் சொர்க்கமாகத்தான் ஆரம்பத்தில் நான் படைத்தேன். அதுதான் சாரம் நிரம்பிய உலகம். எங்கு பார்த்தாலும் ஆனந்தமே ஆனந்தம்தான் இருந்தது. அதனால்தான் இயேசு கிறிஸ்து கூட இப்பொழுது இந்த உலகம் சாரமற்று இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். ஏனெனில் இதே பாரத பூமி சொர்க்கமாக இருக்கும் பொழுது சாரமாக இருந்தது. எப்பொழுது அது சாரத்தை இழந்ததோ பிறகுதான் மற்ற மதத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் பூமியில் பிறக்கவே ஆரம்பித்தார்கள். ஏன் கிருஷ்ணர் வெண்ணெயை திருடியதாக காட்டியிருக்கிறார்கள் தெரியுமா? திருடுவது என்றால் எந்த உழைப்பும் இல்லாமல் ஒரு பொருளை அபகரிப்பதைத்தானே சொல்கிறார்கள். உண்மையில் சொர்க்க ராஜ்யத்தை கிருஷ்ணர் ஒன்றும் யாருடனும் சண்டை போட்டு அபகரிக்கவில்லை. ஒருவேளை சண்டை போட்டு அபகரித்திருந்தால் வீரம் என்று பாடியிருப்பார்கள். ஆனால் சண்டை போடாமல் அவர் பெற்றார், அகிம்சை முறையில் பெற்றார் என்பது பக்தியில் திருடினார் என்று சொல்லிவிட்டார்கள். ஆனால் அவருக்கு உண்மையில் எப்படி தெரியுமா அந்த சொர்க்கராஜ்யம் கிடைத்தது? இப்பொழுது நான் சொன்னது போல் தன்னை ஆத்மா என்று உணர்ந்து யார் சிவனாகிய என்னையே சதா நினைவு செய்து கொண்டிருக்கிறார்களோ இந்த கலியுகத்தில், அவர்களுக்குத்தான் கலியுகம் முடிந்து வரப்போகும் சத்யுகத்தில் அந்த சொர்க்க ராஜ்யத்தில் உயர்ந்த பதவியாகிய ஸ்ரீகிருஷ்ணன் பதவி கொடுக்கப்படுகிறது. அதற்காக அவர்கள் எங்கும் யுத்தம் செய்யவில்லை அல்லவா? அதனால் அவர்கள் வெண்ணெயை திருடினார்கள் என்று சொல்லிவிட்டார்கள். அதனால்தான் கிருஷ்ணரின் தாய் உன் வாயை திற வெண்ணெய் இருக்கிறதா என்று நான் பார்க்கிறேன் என்று சொல்லும் பொழுது கிருஷ்ணரின் வாயை திறந்தால் உலகமல்லவா தெரிந்தது. அதன் உண்மையான அர்த்தம் உலக ராஜ்யத்தை அவர் பெற்றுக்கொண்டார். ஆனால் பக்தியில் கதைகளை வைத்து நம்மால் அதன் உண்மையான ரகசியத்தை புரிந்து கொள்ள முடியாது. நான் எப்பொழுது நேரடியாக வருகிறேனோ அப்பொழுது மட்டுமே இது புரிந்து கொள்ள முடியும். 5000 வருடத்திற்கு ஒரு முறை இந்த ஞானத்தை கொடுத்து கலியுக மக்களை மீண்டும் சொர்க்கவாசியாக மாற்றுவதற்காக நான் ஒரு வயோதிகர் உடலில் வருகிறேன். அந்த வயோதிகருக்கு பிரம்மா என்று பெயர் வைக்கிறேன்.
அந்த பிரம்மா வாய் வழியாக இந்த ஞானத்தை பெறுபவர்கள்தான் பிரம்மா குமார் குமாரிகள். இந்த ஞானம் அனைத்து பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமாக கிடைக்கும்.